إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به بالأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما فإن أصدق الحديث كتاب الله

ஏழு சிறப்புகளை நாம் அறிந்து கொள்வோம் இதில் முதலாவது சிறப்பாக உங்களுக்கு நாம் கூறப்போகின்ற சிறப்பை பொறுத்தவரையில் நபிசல்லாஹு அலிஹஹி வசல்லம் அவர்கள் இவ்வாறு கூறிய செய்தியை அபு உரையிறார் அல்லாஹூ அவர்கள் ரிவாய்த்து செய்கிறார்கள் عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال سبحان الله وبحمده في يوم مئة مرة حُتَّت خطاياه فإن كانت مثل زبد البحر سبحان الله وبحمده إن رأي إن ذكري إبر أرنالك نور دروي سلوارو أورذي பாவங்கள் அவரது தவறுகள் அதாவது கடல் நுரையளவு இருந்தாலும் கடல் நுரையை போன்றிருந்தாலும் அவை மன்னிக்கப்பட்டுவிடும் என்று நபிசல்லம் அலி செல்லும் அவர்கள் கூறினார்கள் இந்த செய்தி புகாரியில் ஆறாயிரத்தி நானூத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெறுகிறது எனவே ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கின்றன இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஒருவர் இந்த திக்கரை நூறு தடவை சொல்வதென்பது அவருக்கு மிக எளிதான ஒரு விஷயம் இதற்கு அவருக்கு தேவைப்படக்கூடிய நேரமும் மிக சொற்பமான ஒரு நேரம் சில நிமிடங்கள் மாத்திரமே எனவே இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் சில நிமிடங்களை அவர் இதற்காக ஒதுக்கி இந்த திக் செய்யும்போது செய்யும் போது என்று அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்று ஒருவர் நூறு தடவை கூறும் போது அவரது தவறுகள் அவரது பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் கடல் நுரையை போன்றிருந்தாலும் அவை மன்னிக்கப்பட்டு விடுகின்றன எனவே சிறிய பாவங்கள் நல்லமல்கள் மூலம் மன்னிக்கப்படுவது சிறு பாவங்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் அதற்கு வேறு ஹதீஸ்கள் ஆதாரமாக இருக்கின்றன எனவே சுபஹான் என்பதை ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்லாதவர்களும் நம்மில் இருக்கிறார்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு ஒரு நாளில் இருக்கின்றன சில நிமிடங்களை ஒதுக்கி இந்த திக்கரை நம்ம நமது வாழ்வில் இதை சொல்லாதவர்களும் நம்மில் இருக்கிறார்கள் அவர்கள் எவ்வளவு ஒரு துப்பாக்கியவான்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் ஏனென்றால் இதற்கு மகத்தான ஒரு சிறப்பு இருக்கிறது எனவே இந்த சுபகான விஹந்திகி என்ற திக்கரின் முதல் சிறப்பாக நாம் இதை பார்க்கிறோம்

கேட்கிறார் அல்லாவின் தூதரிடம் கேட்கப்பட்டது அதாவது சொற்களிலே மிகச் சிறந்தது எது ஐயுல் கலாமி அஃபல் வார்த்தைகளில் சொற்களில் மிக சிறந்தது எது என்று கேட்கப்பட்டது அப்போது நபி சொல்லாஹு அலி வசல்லம் அவர்கள் இவ்வாறு பதிலளித்தார்கள் அதாவது தன் வானவர்களுக்காக அதே போன்று அல்லது தன் அடியார்களுக்காக சுபஹான் அல்லாஹி என்பதையே அல்லாஹ் தேர்ந்தெடுத்துள்ளான் எனவே சுபஹான் அல்லாஹ் அல்லாஹு தாரா மலக்குகளுக்கு அதே போன்ற அவனது அடியார்களுக்கு அடியார்களுக்கு அல்லாஹ் தேர்வு செய்திருப்பது தான் எனவே இதுதான் வார்த்தைகளிலே மிகச்சிறந்தது சொற்களிலே மிகச் சிறந்தது எனவே இந்த சிறந்த வார்த்தைகள் அல்லாஹுக்கு மிக விருப்பத்துக்குரிய இந்த வார்த்தைகள் இந்த சிறப்பான வார்த்தைகள் இந்த வார்த்தைகளை நமது நாவ் மொழிந்து கொண்டே இருக்க வேண்டும் எனவே அந்த சிறந்த வார்த்தைகளோடு நமது உயிர் பிரியுமாக இருந்தால் அது எவ்வளவு பெரும் பாக்கியம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் எனவே இந்த செய்தி முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி ஏழாவது செய்தியாக பதிவாகிறது அபூதர் அலி அல்லாஹன் அவர்கள் இதை ரிவாய்த்தி செய்கிறார்கள் எனவே இது இந்த தஸ்பீகுடைய இந்த திகருடைய இரண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பை நாம் பார்ப்போம் سبحان الله وبحمده إن ر إن ذا تسبيه ودي ألا أخبرك بأحب الكلام إلى الله قلت يا رسول الله أخبرني بأحب الكلام إلى الله لا الله ودي تودر صلى الله عليه وسلم ورجل في رواية تشيء كوري نبي تولر أبو ذر رضي الله عنه رواية تشيء رارجل نبي صلى الله عليه وسلم ورجل إن அல்லாவுக்கு மிக விருப்பமான வார்த்தை நான் உமக்கு அறிவித்து தரட்டுமா உமக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்கிறார்கள் கேள்வியே எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறது அல்லாவுடைய தூதரை எவ்வளவு ஆர்வப்படுத்துகிறார்கள் அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தை நான் உமக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்கிறார்கள் அப்போது அல்லாவின் தூதரே அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய அந்த வார்த்தையை நீங்கள் எனக்கு அறிவியுங்கள் என்று நான் கேட்டேன் இன் அல்லா அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தை அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதிக்கிறேன் என்ற இந்த வார்த்தைகள் எனவே அன்புக்குரியவர்களே அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தைகள் தான் சுபஹான் நாம் காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்க செல்லும் வரை நாம் அதிகம் செய்ய வேண்டிய ஒரு ஒரு தஸ்மீகாக இருந்து கொண்டிருக்கிறது சுபஹான் ஏன் அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தைகள் எனவே அல்லாஹ் மிக விருப்பத்துக்குரிய அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தைகளை அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்குத்தான் அல்லாஹ் அந்த வார்த்தைகளை கூறுவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவான் அந்த நாவுகளுக்குத்தான் அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை வழங்குவான் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் எனவே இது அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தைகள் என்று நாம் பார்க்கிறோம் மனிதர்கள் எவ்வளவு வீணான பேச்சுக்களில் தங்களுடைய நேரங்களை செலவு செய்து கொண்டு கழித்துக் கொண்டிருக்கிறார்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த வீணான நேரங்களை அவர்கள் இப்படி அல்லாவுக்கு விருப்பமான இந்த வார்த்தைகளில் கழிப்பார்கள் என்றால் எவ்வளவு சிறப்புகளை அந்தஸ்துகளை உயர்வுகளை அவர்கள் அடைந்து கொள்வார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இது முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி எழுவத்தி எட்டாவது செய்தியாக இது பதிவாகிறது அபுதர் அலி அல்லா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நான்காவது சிறப்பை நாம் பார்ப்போம் سبحان الله وبحمده ان رأينا ذكر وراء نان غاوذ سربو عن عبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال كلمتان خفيفتان على اللسان ثقيلتان في الميزان حبيبتان إلى الرحمن سبحان الله وبحمده سبحان الله العظيم الله ريتودر صلى الله عليه وسلم قولنا رجل أضاوذي இந்த வார்த்தைகளை பொறுத்த வரையில் நாவுக்கு மிக எளிதான வார்த்தைகள் அதே போன்று கனமான வார்த்தைகள் நன்மையின் தட்டை அந்த தராசில் நன்மையின் தட்டை கனத்தால் தாழ்த்தக்கூடிய வார்த்தைகள் அதே போன்று ரஹ்மானுக்கு விருப்பமான வார்த்தைகள் ரஹ்மானுக்கு அந்த அருளாளனுக்கு பிரியத்துக்குரிய வார்த்தைகள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் கூறிய வார்த்தைகள் என்ன சுபஹான் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன் கண்ணியமிக்க அல்லாஹுவை துதிக்கிறேன் என்ற இந்த வார்த்தைகள் நறுமை சகோதரர்கள் நமது நாவுக்கு மிக எளிதான வார்த்தைகள் உண்மையில் அல்லாஹ் எந்த நாவுக்கு இந்த வார்த்தைகளை அல்லாஹ் எளிதாக்கினான் உண்மையில் அந்த நாவ் பாக்கியம் பெற்ற நாவுதான் அவர் உண்மையில் பாக்கியம் பெற்றவர் தான் அதே போன்று நாளை மறுமையுடைய நாளில் ஒரு நன்மையை கூட நாம் அடைந்து கொள்ள முடியாது அந்த நாளில் நன்மையின் தராசில் கணத்தால் தாழ்த்தக்கூடிய அந்த தட்டை கணத்தால் தாழ்த்தக்கூடிய வார்த்தை தான் இந்த வார்த்தைகள் ரஹ்மானுக்கு மிக விருப்பத்துக்குரிய வார்த்தைகள் சுபஹான் கொஞ்சம் எண்ணி பாருங்கள் ஒவ்வொருவரும் நமது வாழ்வில் நாம் முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களை கழித்து விட்டோம் உண்மையில் இப்படியான நன்மைகளில் நாம் எவ்வளவு நமது நேரங்களை நாம் இவ்வாறான நன்மைகளுக்கு ஒதுக்கி இருக்கிறோம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் எதையோ எல்லாம் எண்ணி மனிதன் கவலைப்படுகிறான் உலகத்தில் அவன் சில அந்தஸ்துகளை உயர்வுகளை லாபங்களை அவன் அடைந்து கொள்ளவில்லை என்பதை எண்ணி எல்லாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறான் அற்பமான உலகத்தை எண்ணி அந்த நிரந்தரமான மறுமை உண்மையான வாழ்வுக்குரிய இந்த நட்பாக்கியங்களை நாம் எவ்வளவு இழந்து விட்டோம் இதை எண்ணி நம்மில் கவலைப்படுபவர்கள் எத்தனை பேர் அருமை சகோதரர்களே இந்த செய்தி அவ்வளோ குறை அறிவிக்கக்கூடிய செய்தி

சிறந்ததை வேற எவரும் மறுமை நாளில் கொண்டு வருவதில்லை நறுமை சகோதர்களே இந்த வார்த்தைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய பெருமதி என்ன இந்த வார்த்தைகளுக்குரிய பெருமதியை பாருங்கள் நாளை மறுமையில் சிறந்ததை கொண்டு வரக்கூடியவர் இவர்தான் இவரை விட சிறந்ததை கொண்டு வரக்கூடியவர் வேற எவரும் இல்லை நாம் உலகத்தை கட்டி ஆண்டாலும் நாம் எவ்வளவுதான் சொத்து செல்வங்களை நாம் அதாவது சம்பாதித்து அவைகள் நமக்குரியவைகள் என்று நாம் பெருமையோடு கூறினாலும் எது சிறப்புக்குரியதென்று பாருங்கள் நாளை மறுமையில் எதை கொண்டு வரக்கூடியவர் சிறப்புக்குரியவர் என்று பாருங்கள் இந்த வார்த்தைகள் இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நூறு முறை ஒரு ஒரு காலையிலும் மாலையிலும் சொல்வார் என்றால் அவர்தான் மறுமையிலே சிறந்ததை கொண்டு வரக்கூடியவர் அந்த நாளில் அவருக்கு மௌத்து வருமாக இருந்தால் மரணம் வருமாக இருந்தால் அது எவ்வளவு சிறப்பான ஒரு மரணமாக அது இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அதை தொடர்ந்து அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அவர் சொன்ன அளவுக்கு சொன்னவரையும் அல்லது அதைவிட கூடுதலாக சொன்னவரையும் தவிர என்று கூறுகிறார் எனவே இந்த திக்கையை பொறுத்தவரையில் நாம் எவ்வளவும் சொல்லலாம் ஏன் இந்த ஹதீசை நமக்கு மிக தெளிவாக சொல்கிறது அதை விட கூடுதலாக சொன்னவரை தவிர என்றால் கூடுதலாக எவ்வளவும் சொல்லலாம் நூறு முறை என்று அல்லாஹுடைய இங்கு இதை மட்டிட்டு கூறினாலும் அதே அளவுக்கு சொன்னவர் அந்த சிறப்பை அடைவார் அல்லது அதை விட கூடுதலாக சொன்னவர் என்ன செய்வார் அந்த அதைவிட சிறப்பை பெறுவார் எனவே அந்த அடிப்படையில் நாம் இந்த திக்கரை ஒரு நாளைக்கு நூறு தடவை என்று நாம் மட்டுப்படுத்தாமல் எவ்வளவு நாம் அதிகம் செய்கிறோமோ அவ்வளவு சிறப்புக்குரியவர்கள் அவ்வளவு நாம் உயர்வுக்குரியவர்கள் கொஞ்சம் விண்ணி பாருங்கள் நமது வாழ்க்கை நாம் எத்தனை இடங்களில் நமது உலகியல் வேலைகளுக்கு சென்றால் அந்த இடத்தில் காத்து எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறோம் அந்த வேலைக்காக காத்து அமர்ந்திருக்கிறோம் அந்த நேரங்களை நாம் இவ்வாறான விகர்களுக்காக அழகா பயன்படுத்தலாம் இவ்வாறான தஸ்பிக் அதே போன்று நாம் வாகனத்தை ஓட்டி செல்கின்ற போது நாம் எத்தனை இடங்களில் சிக்னல்கள்ல காத்திருக்கிறோம் அந்த இடங்களில் நாம் சொல்லலாம் இப்படி பல சந்தர்ப்பங்கள் இவ்வாறு நறுமை அப்ப இதை கொண்டு வரக்கூடியவர் தான் மறுமையிலே சிறப்புக்குரியவர் என்றால் இது எவ்வளவு உயர்ந்த வார்த்தைகள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் இது இதில் நாம் சொல்லக்கூடிய ஐந்தாவது சிறப்பு ஆறாவது சிறப்புக்கு நாம் வருவோம் சுபஹான் என்பதனுடைய ஆறாவது சிறப்பு இந்த செய்தி அஹமதில் ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது செய்தியாக பதிவாகிறது சகோதர்களே அப்துல்லாஹிபு அமர்ந்தார்கள் அவர்கள் தனது மரண போது மகனை அழைத்து சொல்கிறார்கள் நான் உனக்கு இரண்டு வசியத்துக்களை செய்கிறேன் இரண்டை நான் உனக்கு ஏவுகிறேன் என்று சொல்கிறார்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள் முதலாவது என்ன லாஇ அதாவது இந்த ஏழு வானங்கள் ஏழு பூமி பூ அதாவது ராசினுடைய ஒரு தட்டிலும் இந்த லா இலாஹில் அல்லா என்பதை தராசிலும் அந்த மறுதட்டிலும் வைத்தால் அந்த லா இலாஹில் எந்த தட்டில் வைக்கப்படுகிறதோ அதுதான் கணத்தால் தாழ்ந்து விடும் என்று அல்லாஹுடைய தூதர் சலாஹம் கூறினார்கள் இதை நூஹ் அலி இஸ்லாம் அவர்கள் தனது மகனுக்கு அவரது மரண வேலையில் வசியத்து செய்கிறார்கள் இந்த லா இலாஹி அல்லா என்பதை இதை பற்றி பிடித்துக்கொள் இது இவ்வளவு சிறப்புக்குரியது என்று சொல்கிறார்கள் அடுத்து சொல்கிறார்கள் அதாவது இதையும் நீ பற்றி பிடித்துக்கொள் என்று சொல்கிறார்கள் அதாவது இந்த திக்ரை சொல்கிறார்கள் அனைத்தினுடைய இதுதான் அனைத்தினுடைய வணக்கம் இதுதான் அனைத்து அனைத்தினுடைய தொழுகை இதுதான் அனைத்தும் இதைத்தான் சொல்கிறது இதன் மூலம்தான் படைப்பினங்கள் உணவளிக்கப்படுகின்றன அல்ல அந்த படைப்புகளுக்கு உணவளிப்பது இந்த திக்கரின் மூலம் இதன் மூலம் என்று நுகிஸ்லாம் சொல்கிறார்கள் அதே போன நான் எனக்கு உனக்கு இரண்டை தடுக்கின்றேன் ஒன்று சிறுக் அடுத்தது பெருமை இந்த இரண்டையும் தனது மகனுக்கு தடுத்தார்கள் இரண்டை ஏவினார்கள் ஒன்று லா அடுத்ததாக சுபஹான் என்பதுதான் அதன் மூலம்தான் படைப்பினங்களுக்கு எல்லா உணவளித்துக் கொண்டிருக்கிறான் அப்ப எல்லா உயிரினங்களும் எல்லா படைப்பினங்களும் கற்கள் மரங்கள் உட்பட அனைத்தும் அதனுடைய ஒரு வணக்கமாக இருக்கக்கூடியது அவைகள் சொல்லக்கூடியது இதுதான் சுபஹான் ஹந்திஹி குர்ஆனை நீங்க பார்க்கலாம் 17வது அத்தியாயத்துல 44வது வசனத்துல அல்லாஹ் சொல்லலாம் துஸ்பிஹு லஹுஸ் சமாவாத்துஸ் சபஉ வல் அர்து வமன் فيهன் வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவைகளும் உள்ளவர்களும் அவனை துதி செய்து கொண்டிருக்கின்றனர் வை மின் ஷை இன் இல்லா அவனை புகழை கொண்டு துதி செய்யாத பொருள் எதுவும் இல்லை. அனைத்தும் அவனை என்ன அவனை போற்றி துதிக்கின்றன சுப்ஹானல்லாஹி வபிஹமadihi. வலக்கி லா தஃபகூன் அது சொல்ல அது செய்யக்கூடிய தஸ்பீகை நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்கள் நீங்கள் அதை உணர்ந்து கொள்ள மாட்டீர்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான் நிச்சயமாக அவன் பொறுமை மிக்க மன்னிப்பவனாகவும் இருக்கிறான் பகான் அல்லா அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்ட மனிதன் இதில் அலட்சியமாக இருக்கிறான் ஏனைய படைப்பினங்களை பாருங்கள் அவைகள் எல்லாம் என்ன செய்கின்றன இந்த தஸ்பீகை அறிந்து அவைகள் அல்லாஹுவை துதி செய்து கொண்டிருக்கின்றன என்பதை குர்வானும் சொல்கிறது அதற்கு விளக்கமாகத்தான் இந்த ஹதீஸை நாம் பார்க்கிறோம் அறிஞர்கள் இந்த ஹதீஸை இந்த குர்ஆனுடைய வசனத்துக்கு விளக்கமாக முன்வைப்பார்கள் அனைத்தினுடைய அந்த தஸ்பீகாக எது இருக்கிறது இதன் மூலம் தான் உணவளிக்கப்படுகின்ற எனவே நாம் சுபஹான் இந்த சுபஹான் அல்லாஹ் என்ற திக்கரை எவ்வளவு நமது வாழ்வில் அதிகப்படுத்துவோமோ அது நமது ரிசுக்கினுடைய வாயில்களை திறக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதையும் நாம் இதன் மூலம் விளங்கலாம் அடுத்த நறுமை சகோதரர் இறுதியாக ஏழாவது சிறப்பு இந்த திக்கிரனுடைய ஏழாவது சிறப்பு ിം ആ എട്ട് പാർക്കല കൂയവൻ അവരുടെ കൊണ്ടും അവരുടെ படைப்பினங்களின் எண்ணிக்கை அளவுக்கும் அவனது அரசின் எடை அளவுக்கும் அதே போன்று அவனுடைய பொருத்தத்தின் அளவுக்கும் அவனுடைய வார்த்தைகள் எழுதப்பட்ட மையின் அளவுக்கும் நான் அவனை துதிக்கிறேன் என்ற இந்த அற்புதமான வார்த்தைகள் இது பல மணி நேரங்கள் ஒருவர் உட்கார்ந்து இபாதத் வணக்கம் செய்வதை விட சிறந்த வார்த்தைகள் என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் குறிப்பிட்ட வார்த்தைகள் இதில் ஆரம்பத்தில் பாருங்க சுபஹான் என்றுதான் ஆரம்பிக்கிறது அல்லாஹுவை போட்டி துதிக்கிறேன் அதி அவனது அதாவது படைப்பினங்கள் எண்ணிக்கை அளவுக்கு ஒரு இவான் நவ்சி அவனுடைய பொருத்தத்தின் அளவுக்கு அரிசி அவனது அரசின் இடை அளவுக்கு அதே போன்று அவனுடைய வார்த்தைகள் எழுதப்பட்ட மையின் அளவுக்கு என்று அல்லாஹுவை போற்றி துதிக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் எனவே நறுமை சகோதரர்களே சுபஹான் அல்லாஹு ஹம் என்பதனுடைய ஏழு சிறப்புகளைத்தான் நாம் இன்று உங்களுக்கு அடையாளப்படுத்தினோம் ஆனால் இன்னும் நிறைய சிறப்புகள் இந்த அதிகரனுடைய சிறப்புகள் இருக்கின்றன அல்லாஹு தலா குர் ஆன சொல்லும் போது அவர்கள் உண்மை ஏலனப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள் உமது உள்ள உமது நெஞ்சை உமது உள்ளத்தை நெருக்கடிக்குள் ஆழ்த்துகிறது என்பதை நாம் அறிவோம் அல்ல அதை தொடர்ந்து சொல்றான் உமது ரப்பை போற்றி துதிப்பீராக நீர் சுஜூ செய்பவர்கள் ஆகிவிடுவீராக உள்ளத்துடைய நெருக்கடிகளுக்கு கூட அந்த எதிரிகள் அல்லாவுடைய தூதரை தூற்றக்கூடிய அந்த வார்த்தைகள்

என்றுதான் ஓதினார்கள் என்பதை பார்க்கிறோம் எனவே நறுமை சகோதரர்களே நமது நாவு அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய இந்த திகர் அல்லாவுக்கு மிக விருப்பத்துக்குரிய நேசத்துக்குரிய அதே போன்று அல்லாஹ் தனது அடியார்களுக்கு மலக்குகளுக்கு தேர்வு செய்த மிக சிறப்புக்குரிய இந்த வார்த்தைகள் உண்மையில் இந்த வார்த்தைகள் எந்த நாவுகளுக்கு அனுமதி அளிக்கப்படும் என்றால் அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்கு தான் அந்த நாவுகளுக்குத்தான் இது இந்த வார்த்தைகளுக்கு அனுமதி வழங்கப்படும் எனவே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹுவை இந்த வார்த்தைகளை கொண்டு போற்றி துதிக்க கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன் அஸ்லாம் வரமத்து வர